ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. நம்ம இன்னும் கொஞ்சம் சாதிக்கலாம் அப்படிங்கிற தலைப்பை மீன் பண்ணி நிறைய கருத்துக்களை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இன்னும் கொஞ்சம் சிறப்பாக பேசலாம். நம்ம லைஃப்பில் நம்மளோட நாக்கு இல்லை, நாக்கு, இந்த நாக்கு வந்து ரெண்டு வேலை பார்க்குது. இப்போ ரெண்டு வேலை பார்க்குறதுனே நிறைய பேர் யோசிப்பீங்க, ஆமாம் என்கிட்ட ஒன்று பேசுது, அவங்கக்கிட்ட ஒன்று பேசுது, என்னை பற்றி இப்படி பேசுகிறாங்க, என்கிட்ட அங்கே வேறு ஒன்று பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லுவீங்கள்ல. நான் அந்த டாப்பிக்கே வரல, அதை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். அதனால் நான் அதை பற்றி பேச வரல. நாக்கு என்ன வேலை பார்க்குது? சாப்பிட்றதுக்கு, சுவையை உணர்றதுக்கு உதவுது. இன்னொன்று, நம்மளுடைய உணர்வுகளை பேச்சா வார்த்தையாக வெளிப்படுத்துறதுக்கு உதவுது. பார்க்குற விஷயங்களை வெளிப்படுத்துறதுக்கும் நாக்கு உதவுது, கேட்குற விஷயங்களை வெளிப்படுத்துறதுக்கும் நாக்கு உதவுது. மனசு, மைண்டு, இது சம்மந்தப்பட்ட நம்மளோட ஃபீலிங்ஸை வெளிப்படுத்துறதுக்கும் வார்த்தைகளை கொண்டு வர்றதுக்கு நாக்கு உதவுது. இந்த நா இருக்குல்ல, நாக்கு ரொம்ப முக்கியமான வேலையை பார்த்துட்ருக்கு. என்ன சொல்கிறது, நல்லா இப்போ நிறைய சாதனையாளர்களை எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க மேக்ஸிமம் பாருங்கள், அவங்ககிட்ட பேச்சாற்றல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அவங்க பேசுகிற விஷயங்கள் கருத்துள்ள விஷயங்களாக இருக்கும். அவங்க அவ்வளோ தெளிவாக யோசித்து அவ்வளோ கொஞ்சம் தான் பேசியிருப்பாங்க, அதில் நிறைய அர்த்தங்கள் இருக்கும். ஒரு சில பேர் இருக்கிறாங்க பல வள வள கொல கொலன்னு பேசுவாங்க, ஆனால் அதில் அர்த்தமே இருக்காது, டைம் தான் போய்கிட்டே இருக்கும். இப்போது இந்த நாக்கு வந்து ரொம்ப நம்ம பாதுகாப்பாக பார்த்துக்கணும் பார்த்துக்கோங்க. சில நேரம் தேவையில்லாமல் பேசிவிட்டு தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டு பண்ணும். நம்ம ஒரு விஷயம் பேசுகிறோன்னா எதுக்காக பேசுகிறோம், ஏன் அதை பேசுகிறோம்? இப்போது உதாரணத்துக்கு இப்போ வள்ளுவர் ஒரு குறள் சொல்லியிருக்கார், யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு. யாராக இருந்தாலும் நா காக்கணும், நாவை காத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அதுவே உங்களுக்கு பெரிய இன்னல்களை உண்டு பண்ணும். நல்லா இப்போ பேசுகிறாங்கல்ல, இப்போ ஒருத்தனோட பேச்சு வந்து அவனை உயர்ந்த மனுஷனாகவும் மாற்றும், அதே சமயம் தரங்கெட்டவனாகவும் மாற்றிரும். சிலர் பேசுவாங்க, ச்சே என்ன நல்லா பேசுகிறாங்கல்ல, ஒருத்தவங்க பேசுகிறத பார்த்தானே சொல்லுவாங்க நல்லா பேசுகிறாங்கல்ல, நல்ல மனுஷன் அப்படிம்பாங்க. இன்னும் சில பேர் பேசுவாங்க, என்னது இது, நான் எப்படியோ நினச்சேன், ச்சீ இவ்வளோ கீழ்த்தனமான ஆளாக இருக்காங்களே அப்படிங்குவாங்க. எதனால்? அவங்க பேச்சு. அதே மாதிரி இந்த வில்லிலிருந்து வில்லம்பு இருக்குல்ல, வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு எப்படி திரும்ப வில்லுக்கு திரும்பாதோ அதே போல நாவிலிருந்து புறப்பட்ட சொல்லும் நாவுக்கு திரும்பாது.
அதுக்கப்புறம் இப்போ பேசுனது பேசுனது தான். அதுக்கப்புறம் நீங்கள் இல்லை மன்னிச்சிருங்கங்களாம், இல்லை இதை வேறு ஏதாவது காரணம் சொல்லி மழுப்பலாம், சமாளிக்கலாம். ஆனால் பேசுனது பேசுனது தானே, சிந்தின வார்த்தையை அள்ள முடியாது. அதனால் பேசுகிற வார்த்தையை பார்த்து பேசணும். நம்ம எதுக்காகெல்லாம் பேசுகிறோம்? நம்மளுடைய உணர்வுகளை வெளிப்படுத்த பேசுகிறோம். நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்களை மற்றவங்களுக்கு சொல்கிறதுக்காக பேசுகிறாங்க. டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் எதுக்கு பேசுகிறாங்க? பாடம் நடத்துறதுக்காக அவங்க பேசுகிறாங்க. அப்புறம் மோட்டிவேட் பண்ணுறதுக்கு சில பேர் பேசுவாங்க. அப்புறம் சில பேர் பொழுதுபோக்குக்காக பேசுவாங்க. மற்றவங்கள மகிழ்வூட்ட, சிரிப்பூட்டுறதுக்காக ஜோக்ஸ் இந்த மாதிரிலாம் பேசுவாங்க. அதான் இப்போது இந்த வகையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் நல்ல விஷயங்கள். இதுலேயே வேண்டாத வேலை பார்ப்பாங்க பாருங்கள். இதே நெகட்டிவான விஷயங்கள் என்ன தெரியுமா? அடுத்தவங்கள கஷ்டப்படுத்துறதுக்காக பேசுவாங்க, அடுத்தவங்கள அவமானப்படுத்துறதுக்கு பேசுவாங்க, அவங்கள கிண்டல் பண்ணுறதுக்கு பேசுவாங்க, ஒருத்தவங்களை ஏமாற்றணுங்கிறதுக்காக அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க. அப்புறம் ஒருத்தவங்களை கெட்ட வழியில் நடத்தணுங்கிறதுக்காக பேசுவாங்க. ஒரு நல்ல விஷயத்த நிப்பாட்டணுங்கிறதுக்காக பேசுவாங்க. ஸோ பேசுகிறது சாதாரண விஷயங்கள் இல்லை, பேசுகிறதுல நிறைய இருக்குது. இப்போது நம்ம ஒரு விஷயம் பேசுகிறோன்னா எந்த நோக்கத்துக்காக பேசுகிறோமோ அந்த நோக்கம் அதில் நிறைவேறணும். உதாரணத்துக்கு இப்போ நல்ல விஷயங்களை பேசி நிறைவேற்றுறது இருக்குது. என்னோடய லைஃப்பில் நான் பார்த்த விஷயத்த உங்களுக்கு ஒன்று ஷேர் பண்ணிக்கிறேன். எங்கள் ரிலேட்டிவ் ஒரு அண்ணாவுக்கு வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. நான் கொஞ்சம் ஏஜ் ஆகியிருந்தேன், ரொம்பலாம் ஒன்றும் ஏஜ் இல்லை, 30+ தான், அந்த மாதிரி தான், 35க்குள்ளே தான் இருந்துச்சு. ஸோ பொண்ணு கிடைக்கல. அப்புறம் எங்கள் ஊர்லேயே ஒரு பொண்ணு வந்து கஷ்டப்பட்ட பொண்ணுன்னு நகை வேணானாலும் பரவாயில்லன்ட்டாங்க எங்கள் சொந்தக்காரன். அவங்க வந்து நகையே தேவையில்லன்ட்டாங்க. நகைக்கு அவங்க ஆசைப்படலை, உண்மையான அர்த்தமே அதுதான், நகைக்கு ஆசைப்படலை, நல்ல பொண்ணு கிடைச்சா போதும் அப்படின்னாங்க. ஏன்னா அவங்களுக்கு பொம்பளை பிள்ளை கிடையாது. அதை மீன் பண்ணி எனக்கு நகையே தேவையில்லை, பொண்ணு இருந்தால் போதும் அப்படின்னு சொன்னாங்க. கல்யாண ஏற்பாடெல்லாம் நடந்துச்சு. பொண்ணு வீட்டில் நல்லா வெள்ளெல்லாம் அடித்தாங்க பார்த்துக்கோங்க. பட்டு கட்டுற ஃபங்க்ஷன் ஒன்று வெள்ளம் அடித்தாங்களா. அப்போது எங்கள் ஊரில் ஒரு லேடி ஒன்று இருக்குது. அந்த லேடிக்கு யார் நல்லா இருந்தாலே பிடிக்காது. அது என்ன பண்ணிச்சு தெரியுமா? பொண்ணு வீட்டில் போய் அது என்ன நோக்கத்தில் பேசியிருக்குன்னு நீங்கள் இதிலே தெரிஞ்சுக்கலாம். என்னப்பா கல்யாணம் நிச்சயம் ஆகிட்டா? அடுத்த வாரம் பட்டு கட்டுறீங்களாக்கும்? யார்? ஓ அந்த பையனா? அந்த பையனுக்கு சின்ன வயசில் ஏதோ ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, ஒரு மாதங்கிட்ட ஆஸ்பத்திரிலாம் வச்சு பார்த்தாவ பார்த்துக்கோங்க. எதுக்கும் கொஞ்சம் யோசிச்சுக்க என்ன, அப்புறம் நாளை பின்ன குழந்தை இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? கொஞ்சம் யோசிச்சு முடிவு எடுத்துக்க, நகை வேற வேண்டாங்கிறாவ, இல்லை என்னமோ இருக்கிற மாதிரி இருக்குது பார்த்துக்க அப்படின்ட்டு குதி விட்டு போயிட்டு.
இப்போ இதில் அந்த பொம்பளை இதோட விளைவு கல்யாணம் நின்று போச்சு. இப்போ பாருங்கள், அது கெட்ட எண்ணத்தில் கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு பேசிச்சு, கல்யாணம் நின்று போச்சு. அதுக்காக கல்யாணம் ஆகாமல் இல்லை, அந்த பொண்ணுக்கு வேறு இடத்துல கல்யாணம் முடிஞ்சிச்சு, இந்த அண்ணாவுக்கு வேறு இடத்துல கல்யாணம் முடிஞ்சிச்சு. நம்ம அந்த டாபிக் வேணாம். ஆனால் அந்த லேடியோட நோக்கம் நிறைவேறிடுச்சு பார்த்தீங்களா? அது என்ன நோக்கத்தில் பேசிச்சு? நிப்பாட்டணும்னு தானே பேசிச்சு, கெட்ட எண்ணத்தோடு பேசிச்சு, அதோட நோக்கம் நிறைவேற்று. ஒருத்தவங்க பேசுகிற என்ன நோக்கத்தோடு பேசுகிறோமோ அந்த நோக்கம் நிறைவேறணும். அதுக்காக இதை நீங்கள் எடுத்துக்காட்டாக எடுத்துக்கிட்டு கெட்டது பேசாதீங்க. நான் சும்மா எக்ஸாம்பிளுக்காக தான் சொன்னேன். இப்போ டீச்சர், நான் ஒரு டீச்சர், ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனுக்கு பாடம் எடுக்கிறாங்கன்னா, அந்த மாணவனை எழுப்பி அவங்க கேள்வி கேட்கும்போது அந்த மாணவன் கரெக்டான அதுக்கான ஆன்சரை சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்களேன், டீச்சர் பேசுனது மாணவர்கள்ட்ட போய் சேர்ந்துருக்கு. அப்போது டீச்சர் பேசுகிற நோக்கம் அதில் நிறைவேறிடுச்சு. ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சர் பேசுகிறாங்களா, அது மூலமாக சில பேர் வைபாகி சில அவங்களோட விஷயங்களை கரெக்ட் பண்ணி அவங்க வாழ்க்கையில் ஜெயிக்கிறாங்களா, அப்போது அந்த மோட்டிவேஷ்னல் பேசின விஷயங்கள் என்ன காரணத்துக்காக பேசினாரோ அந்த விஷயத்தில் அவர் வந்து ஜெயிச்சிட்டார். இவ்வளோதான். இப்போது ஒரு பாஸ் நிறுவனம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல இப்போது சேல்ஸ் துணி கடைன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ சேல்ஸ் கடை. அப்போது அந்த ஓனர் வந்து பேசுகிறாங்க, வேலை செய்கிறவங்கெல்லாம் கூப்பிட்டு பேசுகிறாங்க, இப்படி இப்படி பண்ணுங்க, நம்ம இதெல்லாம் கூட்டணும், நம்ம வருமானத்தை அதிகரிக்கணும், அதுக்கு இது மாதிரிலாம் பண்ணுங்க அப்படின்னு பேசுகிறாங்க. பேசும்போது அப்போ அப்படி பேசுனது அவர் எனக்கு என்ன காரணத்துக்காக பேசினாரோ அதுக்கான காரணத்தை அவங்க புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வேலை பார்த்தாங்கன்னா அந்த நிறுவனத்தோட லாபம் அதிகரிக்கும், கஸ்டமர்ஸ் அதிகம் வருவாங்க, வேலையாட்கள் இன்னும் உற்சாகமாக வேலை பார்ப்பாங்க. அப்போ அந்த இடத்துல ஓனர் பேசுனது வந்து வேலை செய்கிறவங்ககிட்ட போய் சேர்ந்துருக்குது, அவரோட நோக்கம் நிறைவேறிடுச்சு. இந்த மாதிரி தான் நம்ம எந்த ஒரு விஷயமும் பேசுகிறோமோ அது வந்து அதுக்கான நோக்கத்தை நிறைவேற்றிக்கிறதா அமையணும். இன்னொன்று, சொற்கள் வந்து பாலத்தை உருவாக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி என்ன பாலத்தை உருவாக்கும்? நிறைய பாலத்தை உருவாக்கும். காதல் பாலம், உறவு பாலம், அன்பு பாலம், கடமை பாலம். அப்போ ஒரு அப்பா பையன் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்களா, அது அவங்களுக்குள்ள பாச உணர்வை வெளிப்படுத்துகிற மாதிரி பேசணும், சண்டை போடக்கூடாது. மனம் விட்டு பேசுனாங்கன்னா அடுத்த டைம் அவங்களோட கடமை, அவங்களோட பாச உணர்வுகள் வந்து அவங்களோட கடமைகளில் வந்து வெளிப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, நம்மளோட விவேகானந்தர் அமெரிக்காவில் பேசும்போது my dear brothers and sisters of America அப்படின்னாங்களாம். அது கேட்ட உடனே எல்லாரும் அவ்வளோ இதாக கைத்தட்டினாங்களாம். யோசிச்சு பாருங்கள், என் அன்பு சகோதர சகோதரிகளே அப்படிங்கிறது ஒரு சாதாரண வேர்டு தானே, நம்ம எப்பவுமே கேட்குற விஷயம் தானே. அதுக்கே அவ்வளோ கைத்தட்டு, அவ்வளோ உற்சாகம். ஏன்னா அவர் அந்த சொன்ன அந்த வார்த்தைகளை சொல்லும்போது அவருக்குள்ளே இருந்த உணர்வு, அன்பு, கருணை அந்த வார்த்தை மூலமாக வெளிவருது, சில பேர் வெளிவருது. அதனால் அந்த இடத்துல எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக உற்சாகமாக கைத்தட்டினாங்கன்னு நம்ம நிறைய புக்ஸ் எல்லாம் படிச்சிருக்கோம். நான் எங்கள் டீச்சர் சொல்லலாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இதே மாதிரி ஒரு சில பேர் வந்து நான்லாம் எதையும் மனசில் வச்சுக்க மாட்டேன். சும்மா பட்டு பட்டுன்னு போட்டு உடச்சிருவேன். எனக்கு எப்படி மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேசலன்னு பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. கேட்குறது பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த பட்டு பட்டுன்னு பேசுகிறது வந்து பெரிய ப்ராப்ளத்தில் கொண்டு போய் விடும். சில பேர் மனசை புண்படுத்தும். பட்டுன்னு பேசிட்டு போயிடுவாங்க. அவங்க மனசில் நான் எதுவும் மனசில் வச்சுக்க மாட்டேன்னு போயிடுவாங்க. ஆனால் டக்குன்னு பேசுகிற வார்த்தை, அதுக்கு யாரை பேசுகிறீங்க, யார் முன்னால் பேசுகிறீங்க, எந்த இடத்துல பேசுகிறீங்கன்னு யோசித்து பேசுங்க. அது வந்து பெரிய பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணும். எதிராக இருக்கவங்கள மனசை வந்து காயப்படுத்தும். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு இப்போது சமைச்சிருப்பாங்க. ரசமாக அது ரசம் நல்லாவே இல்லை, சை ஒரே புளிப்பு, உப்பு இல்லை காரமும் இல்லை அப்படின்ட்டு போயிடுவாங்க. அது அப்படி சொல்லாதீங்க. சாம்பார் சூப்பராக இருந்துச்சு, கூட்டு பொரியல் அவியெல்லாம் அசத்தலாக இருந்துச்சு, ரசத்தில் மட்டும் கொஞ்சம் புளி கூட இல்லைன்னா அதுவும் டக்கராக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். இது மனசை புண்படுத்தாது. அதே சமயம் நம்ம சொல்ல வேண்டிய கருத்து அவங்களுக்கு போய் சேர்ந்துரும்ல. அடுத்த டைம் ரசத்தில் புளியை கொஞ்சம் கம்மி பண்ணிப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன், எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நீங்கள் வேறு இதை உங்கள் லைஃப்பில் நீங்கள் வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ அதனால் சொல் அப்படிங்கிறது நாவிலிருந்து புறப்படுற சொல்லுங்கிறது பாலத்தையும் உண்டு பண்ணும், சுவரும் எழுப்பும். சொற்கள்ங்கிறது செங்கற்கள் மாதிரி. அதை வச்சு நீங்கள் பாலமும் கட்டலாம், புதுசாக இன்னொரு உறவை உருவாக்குறதுக்கோ இன்னொரு தொழிலை உருவாக்குறதுக்கோ பாலமும் கட்டலாம். அதே சொல்லால் சில உறவுகளுக்கு நடுவில் சுவற்றையும் எழுப்பி விடலாம். பிரித்து விட்டு போயிட்டே இருக்கோம். சில சொல்லால் பேசுகிற வார்த்தையால் நிறைய குடும்பங்களில் வர ப்ராப்ளம்ஸ் பார்க்குறோம். இன்னொன்று முக்கியமான விஷயம், திட்டுறாங்க பார்த்தீங்களா, இல்லை எதுக்கு உயிரோடு இருக்க, செத்து தொலை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த அந்த வார்த்தையை கேட்டு ஒரு சில பேர் எமோஷ்னல் ஆகி நிறைய பேர் சூசைட் பண்ணியிருப்பாங்க. பண்ணி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பேப்பரில் பார்க்குறோம், நியூஸில் பார்க்குறோம். சில ஊர்களெல்லாம் நம்ம நடக்க தான் செய்யுது. நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டுருக்கோம். என்ன பேப்பர் எடுத்து விசாரிங்க, தாய் திட்டியதால் மகள் தூக்கு போட்டு தற்கொலை, தந்தை திட்டியதால் மகன் கிணத்துல குதிச்சிட்டான், தீ குளிச்சிட்டான். எதுக்கு திட்டியதால்? சொல்கிற விஷயங்களை பக்குவமாக எடுத்து சொல்லுங்கள். போக போக அவங்களே புரிஞ்சுப்பாங்க. வார்த்தையிலன்னு சொல்லுவாங்க, வார்த்தையில் நெருப்பள்ளி கொட்டாதீங்க. அது வந்து பெரிய தீய விளைவுகளை உண்டு பண்ணும். அப்புறம் செத்து போனதுக்கப்புறம் ஐயோ தெரியாமல் சொல்லிட்டேன்னு சொல்லி அவன் பணத்து மேலே கூட விழுந்து அழுது அவன் எந்திரிச்சு வந்து நான் உயிரோட வந்துட்டேன்னு சொல்ல போகிறானா? இல்லை, பேசுனது பேசுனது தான், போனது போனது தான். அதனால் பேசுகிற வார்த்தைகளை பக்குவமாக மனசுலேருந்து திட்டமிட்டு பேசுங்க. சும்மா வாய்க்கு வந்ததை அடித்து விடாதீங்க. இது ஒரு வார்த்தை பேசுகிறோமா, இதனால் பின்னால் விளைவுகள் என்ன வரும் அப்படிங்கிறத யோசித்து பேசுங்க. நல்லதை மட்டுமே பேசுங்க. இன்னொன்று, மனசு சுத்தமாக இருந்தால் தான் வாயில் நல்ல வார்த்தைகள் வருமா. ஒரு பழமொழி சொல்லுவாங்களா, சட்டியில் இருந்தால் தான் ஆப்பையில் வருங்கிற மாதிரி, அகப்பையில் வருங்கிற மாதிரி. அதே மாதிரி தான் மனசு சுத்தமாக இருந்தால் தான் நம்ம மனசில் உள்ள எண்ணங்கள் மட்டும்தான், எண்ணங்கள் தான் வார்த்தையாக வெளிப்படுது. அப்போது நீ உங்கள் வார்த்தைகள் தப்பாக இருக்குன்னா நீங்களும் தப்பாக இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். அப்படின்னா அதை மாற்றிக்கோங்க. அளவோடு பேசுங்க, நல்லதே பேசுங்க. அளவாக பேசுனீங்கன்னா அளவில்லா மகிழ்ச்சிகள் வந்து சேரும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், நானும் பார்த்துருக்கிறேன். நானும் கொஞ்சம் வள வள கொல கொலான்னு தான் பேசிகிட்ருக்கேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிடுவோம். சரி, ஓகே, நான் சொன்ன ஞாபகம் இருக்கட்டும். நல்லா பேசுங்க, நல்லதையே பேசுங்க. இன்னும் கொஞ்சம் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம அடுத்த வீடியோவை பார்க்கலாம். அதுக்கு காத்திருங்க. இன்னும் கொஞ்சம். பாய்.